இஸ்லாமியர்கள் பற்றி எப்போதும் நான் தவறாக பேசியதில்லை என்று பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீண்டும் விளக்கம் அளித்துள்ளார். களக்காட்டு.
முஸ்லீம் சமுதாய மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட தயாராயிட்டாங்க. இப்படி ஒரு புகைச்சலை கிளப்பி விட்டா அந்த ஓட்டு மாறாதவங்களுக்காக இது திட்டமிட்டு திமுக பின்னணியா இருந்து எங்களுக்கு எதிர்ப்பான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை பின்னணியா இருந்து ஒரு ரெண்டு மூணு பேரை தூண்டி விட்டு ஒரு நாடகத்தை போட்டு ஒரே நாள்ல இந்த அளவுக்கு வாட்ஸ்அப் செல்ல வந்து வாட்ஸ்அப்ல வெளியே இருந்துன்னா அது எவ்வளவு திட்டமிட்ட வேலை.
சொல்றியா? பொய் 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 சொல்றியா?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
இறந்தவர் கிறிஸ்டின், கொன்றவர் வந்து இஸ்லாமியர்னு மத ரீதியாக பார்க்கணுமா, அது ஒரு அமைச்சரே பார்க்கணுமான்றதான் அதிர்ச்சியா இருக்கு.
அமைச்சர் சார், இங்க திருச்சியில ஒரு பிஜேபியுடைய பிரமுகரை கொல்றாங்க. கொன்னது யாருன்னா அவன் ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி.
திருச்சியில பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்துல காவல்துறை ஐஜி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. முன் விரோதம் காரணமாக இவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், எந்த விதமான மத ரீதியான காரணங்களும் இதுல இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஒரு காவல்துறை விசாரிக்குது, அந்த துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய உயர் அதிகாரி இது மத ரீதியான பிரச்சனை இல்ல முன் விரோதம்னு சொல்றாரு. ஆனா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமைச்சர் நீங்க இது வந்து மத ரீதியான பிரச்சனை சார், இந்துக்கள் சாகுறாங்க சார்னு சொல்றீங்க. எவ்வளவு முரண்பாடா இருக்கு
சார். கொலை செய்யப்பட்டதற்கு பல காரணம் இருக்கலாம். கொலை செய்யப்பட்ட விதம், அந்த கொடூரம் மத ரீதியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. முன்னாடி அடிக்காம அருவாள்ட்டு பின்னாடி இருந்து வெட்டி இருக்கிறான்னு சொன்னால் அது மத ரீதியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அது திட்டம் போட்டு ஒரு மாதமாக திட்டம் போட்டு மிட்டாய் பாபு, அவன் பேர் மிட்டாய் பாபு சொன்னாப்புல அவன் யாரும் மறந்துட முடியுமா? அது மத ரீதியாக நடக்கப்பட்ட கொலைதான் சார்.
இல்ல முன் விரோதம்னு காவல்துறை சொல்லுது, தனிப்பட்ட விரோதம்னு காவல்துறை சொல்லுது.
முன் விரோதத்தை பயன்படுத்தி முன் விரோதத்தை முன் விரோதம் வந்து உண்டு உண்டு அந்த முன் விரோதத்தை வச்சு உனக்கு முன் விரோதம் இருக்குல்ல, நீ போட்டு உன்னை நாங்க பாத்துக்கிறோம். இது மேட்ரு. இப்படியே இஸ்லாமிய பயங்கரவாதத்தை கையில பிடிச்சுக்கிட்டு போனாங்கன்னா, இப்படியே வந்து இந்துக்களை கொல்ற வேலையை தொடர்ந்தாங்கன்னா, இப்படியே வந்து இந்துக்களை கொல்றதுக்கு துணையான இயக்கங்களுக்கு தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி திமுக போச்சுன்னா இந்து பயங்கரவாதம் உண்டாவதை எவனும் தடுக்கவே முடியாது.
நீங்க பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீங்க ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களையும் வந்து தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் மாதிரி நீங்க கட்டமைக்கிறது வந்து சரியா இருக்க முடியுமா?
நான் அப்படி சொல்லலையே. இங்க வாழக்கூடிய இஸ்லாம்.
எந்த